இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி ஜவஹர் சிறுவர் இல்லத்தில் நடைபெறும் கோடை கால இலவச பயிற்சியில் மாணவ மாணவிகளை சேர்ப்பதற்கு பெற்றோர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. புதுச்சேரி ஜவஹர் சிறுவர் இல்லத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் 2ஆம் தேதி தொடங்கியது. இதில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் சேர்ந்துள்ளனர். இதில் 6 வயது முதல் 16 வயது வரையுள்ள மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பல்வேறு கலைகள் கற்றுத்தரப்படுகின்றது. குறிப்பாக இசை, நடனம், விளையாட்டு, கைவினை என பல்வேறு பிரிவுகளில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றது. இந்த பயிற்சியில் சேர கடந்த 29ஆம் தேதி முதல் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டது. மேலும் கதிர்காமம் 300, வில்லியனூர் 90 என 1000த்திற்கும் மேல் மாணவர்கள் இந்த பயிற்சிகளில் சேர்ந்துள்ளனர். அவர்களை தனித்தனியாக பிரித்து பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த பயிற்சியானது புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள ஜவஹர் சிறுவர் இல்லம், லாஸ்பேட்டை கோலக்கார அரங்கசுவாமி நாயக்கர் அரசு நடுநிலைப்பள்ளி, கதிர்காமம் அரசு மேல்நிலைப்பள்ளி, நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி, வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப்பள்ளி ஆகியவற்றில் அளிக்கப்படுகின்றது. இந்த பயிற்சிகளில் சேருவதற்கு 3ஆம் தேதி கடைசி நாளாகும். விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுத்து மாணவர்கள் பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.